எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகரா என் நெஞ்சினிக்க என் பொன்மடியில் தூங்கினால் போதும் அன்பே.
எல்லாம் போதும் போதும் நிப்பாட்டுங்க. இதுக்கு மேல என்னால இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கவும் முடியாது, சிரிக்கவும் முடியாது, வயிறு வலிக்கலாம், சும்மா இருங்க.
எல்லாம் போதாவ முடியலன்னு சொல்லி எல்லாம் விட்டுரு.
இதை நீ அப்பயே செஞ்சிருந்தானா உன்னையும் சும்மா விட்டுருந்துருப்போம். நீ தான் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தா, அதனாலதான் நாங்க ஆடல் பாடல் எல்லா கச்சேரியும் பண்ண வேண்டியதா போச்சு.
சரி சரி உட்காருங்களா, அண்ணாந்து பார்க்க முடியல உங்களோட.
ஏம்மா இந்த பாட்டுல வர மாதிரி புருஷெல்லாம் தினமும் வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்பட்டோன்னு வைக்கி, நம்மளும் சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும்.
ஆமா நீ தான் ஏதோ வியாபாரம் ஆரம்பிக்க போறேன், நீ அது என்னாச்சு?
பெரிய பொண்ணு கைவிட்டல்ல, அந்த தொழிலை நான் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அவ போட்ட இட்லி கடை, அவ போட்ட சேவிங் கடை எல்லாத்தையும் நானும் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
எல்லாம் உமா, என் பொழப்புல மண்ணள்ளி போடாத. என் மாமியார் என்னையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேங்கு. அதனாலே நானே வீட்டை விட்டு வெளியே ஓடி வர்றதுக்காக மறுபடியும் கடை போடலான்னு இருக்கேன். நான் அப்படி ஏதாவது ஒரு கடையை போட்டாதான் நான் வெளியே தெருவுக்கு வரணும்னா என்னால் வர முடியும். இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயே சட்டி பானையை கழுவிக்கிட்டு கிடக்க வேண்டியது தான்.
நீ தான் வியாபாரத்தை போட்டு பெரிய வீடா கட்டிட்டியே, அடுத்து நான் கட்டாண்டாமா?
நீ என்ன வேணாலும் கட்டு, அது எனக்கு பிரச்சனை இல்லை. என் பொழப்புல மண்ணள்ளி போடாத சொல்லிட்டேன்.
சரி விடு, நீ இட்லி கடை போட்டு நான் பழக்கடை போட்டு போறேன். பழக்கடை பிசினஸ் ஓஹோன்னு போ வந்துருமா எனக்கெல்லாம். ஏற்கனவே பார்த்தல தர்பூசணி வியாபாரம் பிச்சுக்கிட்டு போச்சு. அந்த மாதிரி நான் அடுத்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவேன். என்கிட்டலாம் நீ போட்டிக்கு வராத சொல்லிட்டேன். ஆமா
இங்கே பாரு, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னராக இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் வீட்டை விட்டு வெளியே வரணுன்றதுக்காக தான் கடையை போடியேன். எனக்கு என் மாமியார்ட்ட இருந்து நான் தப்பிச்சா போதும்.
ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் கூட ஜோடி அன்னைக்கு ஒன்று காலையில பைக்ல போச்சு, அது யாரு? ஏதோ உங்க வீட்டுல ஒரு புது வரவு இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், அது ஏதோ அது ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொம்பளையாம். அது வீட்டில் அவங்க அம்மா அப்பாலாம் ஊருக்கு போயிருக்காங்களாம், அதனால அது இங்கே இருக்குதான்.
எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரலலா பெரிய பொண்ணு. எதுவும் பார்த்து கவனமா உஷாரா இருந்துரு. ஏற்கனவே ஜெசிகாவா எவ்வளவு ஒருத்தி உன் வாழ்க்கையில விளையாட பார்த்தா, ஞாபகம் இருக்கா இல்லையா?
எல்லாம் எல்லாம் எல்லாரும் சும்மா அதே கலராதீங்களா, என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இந்த ஆளு என்னத்துக்கு நம்மளை கூப்பிடியா?
வணக்கம்மா, எல்லாம் கேள்விப்பட்டேன். நீங்களெல்லாம் தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டதா?
அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி. என்ன தம்பி இப்படி உங்க அம்மையை போட்டுட்டு இப்படியே வெளிநாட்டிலே செட்டில் ஆயிட்டா எப்படி? உங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நீங்க கூட்டிட்டு வராண்டாமாக்கு இந்த மாதிரி நேரத்துல?
இல்லை, அவசரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. கையும் ஓடலை காலும் ஓடலை. அதனால தான் நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். இனிமே நமக்கு இங்கே பெருசாக வேற ஒன்றும் வேலை இல்லை. இனிமே அவ்வளோத்தையும் சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு அப்படியே அங்கே வெளிநாட்டிலே செட்டில் ஆகிட வேண்டியது தான் அமெரிக்காவிலே. அதனால தான் நான் இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே இங்கே தங்குறதா பிளான் போட்டிருக்கேன். இல்லாட்டின்னா உடனே மூணானத்தே கிளம்பலான்னு தான் இருந்தேன்.
தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இடத்தெல்லாம் விற்று கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்து அப்படின்னு சொல்லி. அவரும் விசாரிக்கிறேன்னு இருக்காரு. உங்களுக்கும் ஏதாவது தெரிஞ்சவிய இருந்தால் சொல்லுங்க. இடம் அவிய கேட்குற விலைக்கு கொடுத்துடலாம். நமக்கு இங்க இருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கவும் முடியாது. அவ்வளவும் அப்படியே போட்டிருந்தாலும் வீணு தானே. ஏதாவது கொடுத்துட்டு அதே பணத்தை வாங்கிட்டு நான் போய் செட்டில் ஆயிட்டேன்னா நான் பேங்க்ல போட்டுனாலும் வச்சுப்பேன்.
அப்படியாப்பா, சந்தோஷம். அங்கேயே இருந்துரு என்ன.
ஏன்க்கா கோவமா இருக்கீங்களோ என் மேல?
வேற என்னப்பா, அந்த ஆளை பெத்த தாயை போட்டுட்டு அந்த ஆளை ஒரே போக்கா போயிட்டா வேற அது என்ன நீ கிடக்கு என்ன ஏதுன்னு அது மூஞ்ச கடைசி வரைக்கும் பார்க்கலல்ல.
இல்ல, தலைவர் வீடியோ காலில் காட்டத்தான் செஞ்சாரு. அப்ப அம்மைக்கு கொஞ்சம் சுயநினைவு இருந்தது, இருக்கும்போது பேசதான் செஞ்சாவ. அதனால தான் வந்தேன், இல்லைன்னா கூட வந்திருக்க மாட்டேன்.
அவ்வளவுதான். என்ன பெத்தவளுக்கு மரியாதை?
இங்க பாருங்க, நான் அங்க பெரிய கம்பெனியில சிஇஓவா இருக்கேன். நான் குனிஞ்சி 10,000 ரூபா விழுந்து அதை எடுக்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு பிஸி. நான் இப்போ இங்க வந்திருக்கேன்னா அது எங்க அம்மாக்காண்டி தான்.
என்னப்பா என்ன கம்பெனில என்ன பெரிய மேனேஜரா இருந்த என்ன, பெத்த தாய்க்கு நீ பிள்ளை தானே, வந்து அப்பப்ப பார்க்கணும் போகணும் வரணும்னு இருக்க தெரியாதாக்கும்.
பாருங்க, எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் வேஸ்ட் பண்ணா கூட எனக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு பிஸி ஷெடியூல்ல நான் சுத்திட்டு இருக்கவன். சரி சரி, எப்பா தாசு பேசுனா பேசிட்டே இருப்பிய. சரி வாங்க, சொல்லியாச்சுல, அவியலுக்கு தெரிஞ்செல்லாம் அவிய சொல்லுவாவ. இப்போ ஒருத்தன் வாரேன்னா அவன்கிட்ட பேசி பார்ப்போம், உன் விலைக்கு அவன் கட்டுப்படுதான்னு. மீதி நம்ம அப்புறம் பேசிக்கிடலாம். லட்சுமி அக்கா, நான் கூப்பிட்டுட்டு போறேன் என்ன?
ஆ சரிண்ணே.
பத்ராளி, நான் கொஞ்சம் வெளியே போறேன், வர லேட்டாகும் என்ன? மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் நான் வருவேன்னு காத்திருக்காத, நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, நான் வெளியே சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஆ சரிங்க.
எப்பா தாசு, வா போகலாம். வரேன்க்கா.
ஆ போயிட்டு வாப்பா. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இந்த முட்டையும் காதையும் சேர்த்து அறுத்துருக்கணும் நேத்து. எக்கோ அவன் நேத்து மொட்டை போடாண்டேன்னு அடம் பிடிச்சிருக்கான். அதெல்லாம் மொட்டை போட்டே ஆகணும், சாஸ்திரம் சம்பிரதாயம்னு வேற பிடிச்சு வச்சு போட வச்சிருக்காவ. இல்லாட்டினா அது கூட கொடுத்துருக்க மாட்டான். ஓ, தாய்க்கு ஒரு மயிரை கூட கொடுக்க மாட்டான் நம்ம இவன். இங்க உயிரே போச்சு மயிரேன்னு போவான். சரி வாங்க நம்ம போவோம். ஆமா, அதை நினைச்சா கொடை குதிப்பாதான் இருக்கு. சரி வாங்க, இழுச்சு வச்சியே ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவோம். நம்ம பாட்டுக்கு போனவளை கூப்பிட்டு வயிற்றுச்சல கிளப்பிட்டு போவான். எக்கோ இங்க பாருங்க, இவ்வளவு பூரா இங்கதான் இருக்காளுவே. ஆ வாங்க வாங்கக்கா. எல்லாம் நீங்கள் எல்லாம் எப்ப வந்தீங்க?
நேற்று இழிச்சு வச்சு அழுதுட்டுடாக்கான்னாவல்ல, அதான் காலையிலே பார்க்கறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டோம்.
அம்மா நாங்களும் அதுக்கு தான் வந்தோம். இப்பயும் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு தான் இருந்தா. அப்புறம் அவளுக்கு நாங்க ஆடி பாடி டான்ஸ் ஆடி காட்டி அதுக்கப்புறம் அவளை சிரிக்க வச்சு உட்கார வச்சிருக்கு. ஆமா, இனிமே வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? வாழ்ந்து முடிச்ச மனுஷி தானே, சந்தோஷமா இனிமே போயிட்டு வரட்டுன்னு தான் அனுப்பி வைக்கணும். இனிமே அதை நினைச்சு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ஆமாக்கா, அது சரிதான். இருந்தாலும் எனக்கு நீங்களாம் இல்லாதப்போ ஒரு நாள் வந்து பார்க்க வந்துச்சு. இவ்வளோலாம் ஒருத்தையும் காணும், இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து முட்டைலாம் தந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் தான் போய் விழுந்திருக்கும் போல இருக்கு. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு.
ஆமா, நீ அப்படியே சொல்லி சொல்லி அழுதுட்டு அடந்தியாமே. அப்புறம் எல்லாரும் சொன்னாவ அக்கம் பக்கம் எல்லாம் வந்தப்புறம் ராத்திரி அப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு.
ஆமாக்கா, அவைய வந்து இங்கே தான் உட்கார்ந்துருந்தாவ. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு என்ன சாப்பாடு என்ன புருஷெல்லாம் நல்லா பார்த்துக்கிறானா, நல்லா பிள்ளை வயிற்றுக்குள்ளே இருக்க பிள்ளைக்கு நல்லா சாப்பிடு சேர்த்து, உனக்கு மட்டும் சாப்பிடாத அதுக்கும் சேர்த்து சாப்பிடுன்னு நல்லா நிறைய சொல்லிச்சு கிழவி. இனிமே அது நம்மகிட்ட இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்க முடியாத, அது நினச்சிதான் ரொம்ப வருத்தமாக இருந்தது.
சரி இழுத்து வச்சு வருத்தப்படாத.
வெளியே சத்தம் கேட்டுச்சு, அப்ப நீங்க தான் பேசிட்டு நின்னீங்களோ? ஆம்பளையாள் சத்தம் தான் கேட்ட மாதிரி இருந்தது.
ஆமா ஆமா பெரிய பொண்ணு, அதான் அந்த ஆச்சி மோவன் தான் வெளிநாட்டுக்கு என்ன ஒரு வாரத்துல கிளம்பிடுவானா. நானும் 16 கழிக்க வரைக்கும் இருப்பான்னு பார்த்தேன்னா ஒரு வாரத்துல ஆளு இந்த அதுவும் அந்த இடத்தெல்லாம் விற்கிறதுக்காண்டி தான் இருக்கானா. அதனால 3 நாள்ல என்ன என்னெல்லாம் வச்சு காரியெல்லாம் பண்ணிட்டு இடத்தெல்லாம் வித்துட்டு கிளம்பிடுவானா. அதான் உங்களுக்கு ஏதாவது ஆளுவை விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு இடம் ஆளு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, நிலத்தை நான் விற்க போறேன், யார் கேட்டாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். இப்போ பத்திரலேக்கா வீட்டுக்காரர் தான் யாரோ இப்போ யாரோ பேச வந்திருக்காங்களோ அதெல்லாம் கூட்டிட்டு போறாரு.
அதுக்குள்ளேயா நிலத்தெல்லாம் வித்துட்டு கிளம்புறாராம்?
ஆமா, என்னத்த சொல்ல, இப்படிதான் இருக்கு உலகம். ஏக்கோ எனக்கு ஒரு ஐடியா. என்னடா சொல்லு. அதாங்க இந்த சாருமதி அக்கா அவிய நம்ம பத்திராளி அக்கா நிலத்தை தானே வாங்க வந்தாவ, கடைசியில் அதை வாங்க முடியாம போச்சு. நம்ம அந்த பொம்பளைய வேற விரட்டி விட்டுட்டு வாங்க விடாம இப்பதான் அது நல்ல பொம்பளைன்னு தெரிஞ்சு போச்சுல. வேணா அந்த பாட்டியோட இடத்த அவியலுக்கு கொடுத்துருவோமா?
பர்றா அப்படியே வாசியில கொடுக்க மாதிரியே எப்படி பேசியான்னு.
இல்லலா பெரிய பொண்ணு, அவியெல்லாம் அன்னைக்கு இடம் வாங்க தான் வந்தாவ, கடைசியில வாங்க முடியாம போச்சுல. இப்போ நம்மளாம் தெரிஞ்சையில ஆகி போயிட்டோம். நம்மளுக்கு ஆட்சியோட நலன்னா தெரிஞ்ச இடம் தானே. அவிய வாங்கினாலும் நாளை பின்ன வந்தா போனா நம்மளும் பழக்கமா இருக்கும்ல, அதுக்கு தான் பார்த்தேன். ஆமா உமா சொல்லியதும் சரிதான். ஆனா அவிய தான் வேற இடத்துல எங்கேயோ திருநெல்வேலி பக்கத்துல இடத்த முடிச்சிட்டோம் நல்லா வாங்கியாச்சுன்னாவுல, மறுபடியும் எங்க இதை வாங்குவாவே? அவியெல்லாம் வெயிட் பாட்டிக்கு சும்மா இடம் வாங்கி போடுறதுலாம் அவியெல்லாம் வந்து இன்வெஸ்ட் தான். சும்மா அசட்டை வாங்கி போட்டு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்க, காசை எங்க கொண்டு கொட்டேன்னு தெரியாம. அதனால வாங்கினாலும் வாங்குவாவ. நம்ம எதுக்கும் சொல்லி பார்க்கதா சொல்லி பார்ப்போம். இந்த லட்சுமி அக்கா கிட்ட நம்பர் இருக்கும், அவிய தான் இப்ப நல்ல பழக்கம். அவிய கிட்ட பேச சொன்னா அழகா பேசி ஓகே பண்ணிடுவாவுல. ஆமா லட்சுமி, உமா சொல்றது சரிதான். நீ வேணா பேசி பாரா. ஆச்சி தோட்டமும் நல்ல தோட்டம் தான். என்ன கொஞ்சம் பராமரிக்காம அப்படி இப்படி கடந்து போச்சு. அதை பராமரிச்சா நல்லா இருக்கும். அவிய குத்தகைக்கு விட்டுருந்த ஆளும் சரியில்லை. அதனால கொஞ்சம் தோட்டத்தை சரியா மேற்பார்வையிடலைன்னா அது அப்படியே கிடக்கு. அதை வாங்கி ஒருத்தர் மெயின்டைன் பண்ணாவன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை அவிய வாங்கினாலும் அவையெல்லாம் பார்க்க மாட்டாவளா தோட்டத்தை, அந்த ஆளை தான் போட்டிருப்பாவ. நீங்க குத்தகைக்கு எடுத்து நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. அவியலுக்கு ஒரு தோட்டம் அசட்டா தேவை. அதை மெயின்டைன் பண்ணணுக்கு அவளுக்கு முடியலனாலும் அதை நீங்க பார்த்துக்கிடுங்க.
ஆமா, என்ன அப்படி பண்ணலாம்ல? சரி, அப்ப நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் பேசியேன். எக்கு உடங்குடியில தானே அவிய அண்ணன் வீடுன்னு சொன்னாவே, அவிய அவிய ஊருக்கு போயிட்டு அவ்வளோ போவலையோ? நீங்க எதுக்கும் ஒரு போனை பண்ணி கேளுங்க. நம்ம உடன்குடிக்கு போவோம்ல, அப்படியே அவிய அண்ணன் வீடு எங்க இருக்கு என்னன்னு கேட்டு நம்மளும் என்ன அவிய வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு இதை பத்தி நேரடியாவே பேசிட்டு வந்துடலாம்ல. இல்லை, நீ சொல்லியதெல்லாம் சரிதான். அவிய வீடுன்னா நம்ம போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலாம். அவிய அண்ணன் வீடுங்க வேற, அங்க போனா நமக்கு நல்லா இருக்காது, மரியாதையா இருக்காது.
முத அவிய அங்கே இருக்க அவ்வளோ போயிட்டு அவ்வளோ முத போனை பண்ணி பேசுங்க லட்சு.
சரி இருங்களா, முத அவியிட்ட நான் பேசி பார்க்க எங்க இருக்கி என்னன்னு. உடனே இவ்வளோ எடுத்தோம் கெடுத்தோன்னு எல்லாத்தையும் உடனே பேச சொல்லிடுவாளுவே. என்னத்த பேசுவேன் நான் அந்த பொம்பளை கிட்ட? திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்காவளன்னு நினைப்பாவ. நம்ம இதை எப்படி சொல்ல?
ஆ சொல்லுங்கக்கா, எப்படி இருக்கியே? நானே உங்களுக்கு கூப்பிடலான்னு இருந்தேன். சரி அப்புறம் கூப்பிடலான்னு இருந்தேன், நீங்களே போட்டுட்டியே. 100 ஐஸ் தான் உங்களுக்கு.
ஐயா அப்படியா? இருந்தாலும் எனக்கு 100 ஐஸ்லாம் வேண்டாம்க்கோ. இதுவரை கரையேற்றுற வரைக்கும், என் முள்ள கரையேற்றுற வரைக்கும் எனக்கு உயிர் இருந்தா போதும். அதுவரை பாடு பார்த்து அனுப்பிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நம்ம என்ன போனாலும் சரிதான்.
வேறு லூசு கோயா கணக்கா பேசிட்டு இருக்கு. என்னத்தை பேச சொன்னா என்னத்தை பேசுது வேறு. பிள்ளைலாம் நல்லா இருக்காவளா?
ஆமாக்கா, எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? பிள்ளைலாம் எப்படி இருக்கு? நீங்க இங்க உங்க அண்ணன் வீட்டுல உடம்புல தான் இருக்கீங்களா இல்ல நாசரத்துக்கு போயிட்டீங்களா?
இல்லக்கா, எங்கள் அண்ணன் வீட்டில் தான் இருக்கேன். பிள்ளைலாம் ரொம்ப விருப்பப்பட்டு இருங்கத்தே இருங்கத்தே நிச்சுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணியும் இருங்கன்னாவளா, அதனால சரின்னு அப்புறமா சரி 2 நாள் இருந்து போகுமான்னு இருக்கேன். நாளைக்கு தான் போகணும் பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? நாங்களும் இனிமேதான் உடன்குடிக்கு சந்தைக்கு வரலான்னு பார்த்தோம். அப்படியே உடன்குடிக்கு வந்தோன்னா உங்களையும் எப்படியே பார்க்கலாமான்னு பார்த்தோம் பார்த்துக்கிடுங்க.
ஐயா அப்படியா? நாங்களும் வெயில் தார சாயங்காலம் போல தான் அப்படியே மார்க்கெட்டுக்கு போகலான்னு இருந்தோம். நீங்களும் அங்கே தான் வர போறீங்களோ? அப்போ நாங்களும் பாரோம், மார்க்கெட்லேயே பார்ப்போம்.
ஐயா, நீங்க சாயங்காலமா வரலான்னு இருந்தீங்களோ? நாங்க 10 மணி பஸ்க்கு வந்தோன்னா ஒரு 10-11 மணிக்கு அங்க வந்துடலான்னு பார்த்தோம். சரி, அப்ப நாங்களும் சாயங்காலம் வாரோம்.
சரி மார்க்கெட்டில் வச்சு போன் அடிங்க, நாங்களும் வந்துட்டு அங்கே நின்று போன் அடிக்கோம். என்ன அங்கே வச்சு பார்ப்போம்.
ஆ சரி சரி, அப்ப நான் வச்சிடட்டுமா?
ஆ சரிக்கா.
அட லூசு லட்சு, என்ன பேச சொன்னா நீங்கள் என்ன பேசிட்டு வைக்கிய? நீங்கள் சந்தைக்கு வரீங்களா, நாங்கள் சந்தைக்கு வரோம், வந்து பார்ப்போம் சந்தையில் பார்ப்போம்னா பேச சொல்லியிருந்து. நலத்தை பற்றி பேசுங்க, வாங்கியாவளா வாங்கலையா என்ன ஏதுன்னு கேளுங்க. இல்லைன்னா உடன்குடியில் வீட்டுக்கு வந்து பேசலான்னா வீடு எங்கே இருக்குது என்னன்னு கேளுங்கன்னா, சந்தைக்கு வாங்க, சந்தையில் ரோட்டில் நின்று பார்ப்போம், முச்சந்தியில் நின்று பார்ப்போம் அப்படின்னுக்கிட்டு இருக்கீல.
ஏன்னா நான் அப்ப சரி வீட்டுக்கு வாரோன்னு சொல்றதுக்குள்ள அவிய சந்தையில வச்சு பாப்போங்க. வேற இல்ல சந்தையில வேண்டாம், உங்க வீடு எங்க இருக்கு சொல்லுங்க, நாங்க அங்க வரோம்னா சொல்ல முடியும். சரி வர்ற இடத்துல வச்சு நின்று நேரடியா பேசிக்கிடுவோம். வேற இதெல்லாம் போன்ல பேசக்கூடிய விஷயமா? நாசுக்காக தான் கேட்க முடியும். வாங்குறீங்களா என்ன, இப்படி ஒரு இடம் இருக்கு என்ன ஏதுன்னு. வேற நம்ம இப்ப போனை போட்டு கேட்டோம்னா நம்ம சௌரியத்துக்கு அவியல கேட்க மாதிரி இருக்கும். அப்புறம் நான் வேற ஐயா வாங்கினதுக்கு அப்புறமா குத்தைக்கு என்கிட்ட நான் பாத்துக்கிட்டேன்னு கேட்கணும். வேற அவிய நம்மள என்ன நினைப்பாவ, இவிய சௌரியத்துக்குன்னு போன் அடிச்சிருக்காவ நினைப்பாவ. நேரில் பார்க்கும்போது இப்படி ஒரு இடம் இருக்கு வாங்குறதா இருந்தா வாங்கன்னு நாசுக்கா பேசிட்டு அதுக்கப்புறம் கேட்டுக்கிடலாம். ஆமா லட்சுமி சொல்றதான் சரிதான். இருந்தாலும் அவிய அண்ணன் வீட எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துருந்துருக்கலாம். இந்த லட்சு கோயா ஒழுங்கா பேசல, நானாவது வாங்கி பேசினேன்ல. சும்மா இருங்களா, சும்மா அவ்வளோ ஒரு வீட்டுக்கெல்லாம் போகப்படாது உடனே. அவியலே எங்க அண்ணன் வீட்டுக்கு இங்கதான் இருக்கு வாரியலான்னு சொல்லல. அதுல வேற நம்ம நாங்க வாரேன்னு சொன்னா அது நமக்கு தான் அசிங்கம்.
சரி என்னமோ சொல்றிய, எப்போ போறிய? இப்போ சாயங்காலமா? நாங்களும் வரட்டுமா?
நானும் சரசம் தான் 10 மணி பஸ்க்கு போலான்னு இருந்தோம். நீ வாரதா இருந்தா கார் எடுத்துட்டு வா, கார்ல போயிருவோம். சாயங்காலம் அவிய வாரேன்னு இருக்கவா, நம்ம சாயங்காலமா போவோம். நேத்தே பிள்ளைகள் சோத்துக்கு என்ன பண்ணிச்சுவளோ தெரியல. சோறை மட்டும் வடிச்சு சும்மா கிண்டி ஆளுக்கு ஒரு முட்டையை வச்சு தின்றுருக்காளுவ. வந்தன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னு ரசத்தை வச்சு விட்டேன், முட்டை இருந்துன்னு பொரிச்சு. இனிமே என்னத்தை பண்ண, பக்கத்துல தான் கடையில் போயிட்டு வேணா ரெண்டு தக்காளி வெங்காயம் வாங்க வேண்டியதுதான்.
எக்கோ எங்கள் வீட்டில் வேணா வெங்காயம் தக்காளிலாம் கிடக்குக்கோ, எடுத்துகிட்டு போங்க. எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது ஹோட்டலில் இருந்தனாலும் வந்து கொஞ்சம் அடி வாங்கினது எல்லாம் கொண்டு வருவார். என்கிட்ட இருக்கு, நீங்கள் வேணா எடுத்துகிட்டு போங்க இதை.
ஆமா இழிச்ச வச்சு இப்போ போனது பிள்ளைகளுக்கு சோத்தை வடிச்சு கொஞ்சம் தக்காளி சோறு மட்டும் கிண்டி கொடுக்கறதுக்கு மட்டும் ரெண்டு தக்காளி தான் என்ன?
ஐயோ எவ்வளோ வேணாலும் கிடக்குக்கோ, எடுத்துகிட்டு போங்க. அப்புறமா பார்த்துக்கிடலாம் எதாக இருந்தாலும்.
ம் சரி சரி. காலையில உப்புமா தான் கிண்டுனேன், எனக்கே திங்க பிடிக்கல, அதனால அவ்வளோதான் தின்னுங்கன்னு வந்தேன். எனக்கு வேற பசிக்கமா இருக்கு.
எங்கள் வீட்டுக்காரர் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான் சாம்பார் தான் வச்சிருக்காரு. வேணா கொஞ்சம் சோறு கொஞ்சம் போட்டு வரட்டுமா, சாப்பிட்றீங்களா?
அப்படியே அவங்க வீட்டுக்கார சமையலா? அப்ப இரு, நானே கொஞ்சம் ஒரு தட்டுல போட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்கிடியேன்.
லட்சு, எங்களுக்கும் சேர்த்து ஒரு தட்டில் போட்டுட்டு வாங்க. ஆளுக்கு ஒரு உருண்டை உருண்டை பிடிச்சிதாங்க, நாங்கள் அப்படியே தின்னுக்கிடுவோம்.
ஆ சரிலா. வார உள்ள பிள்ளை காட்சிக்கு ஆசையா ஏதாவது திங்க ஆசைப்படுவாளேன்னு செஞ்சு கொண்டு வருவாளோன்னு பார்த்தா அவ்வளோ இவ வீட்டுல வந்து திங்காளுவளே. சும்மா இருங்க பத்திராளியக்கோ, வேணா அப்ப நீங்க ஏதாவது செஞ்சு கொண்டு வாங்க, நாங்க திங்கோம்.